அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து மீறி ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியிலே நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக பண்ணி டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சுட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி உபாசனை வழிபாடு செய்யும் முறை அப்படிங்கிற ஒரு அற்புதமான புத்தகத்தை இன்றைக்கி கொடுக்குற ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இந்த புத்தகம் வந்து கண்டிப்பாக ஜோதிடம் படிக்கிறவங்க, ஜோதிட தொழிலாக செய்கிறவங்க, மாந்திரிகத்தை தொழிலாக செய்கிறவங்களுக்கு ரொம்பவே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த அரிய வகையான புத்தகம். இந்த புத்தகத்தில் வந்து என்னென்ன தலைப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியை உபாசனை செய்ய யாருக்கு பிராப்தம் அதிகமாக உண்டு, உச்சிஷ்டம் என்ற சொல்லுக்கான விளக்கம் என்ன, ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியை வழிபாடு செய்யும் தகுந்த முறை, பழமை காலத்து ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி சமேத தாராதேவி புகைப்படம், ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி மகா எந்திரம், ஜோதிடர்களுக்கும் மாந்திரிகர்களுக்கும் வரப்பிரசாதம், ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி உபாசனை, ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி சமேத தாராதேவி உபாசனை வழிமுறைகள், அஷ்டகர்ம காரியங்களுக்காக தாராதேவியின் ஆடை நிறமும் கிடைக்கும் வெற்றியும், ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி மகா மந்திரம், ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி சமேத தாராதேவி பூஜை பிரயோகம் முறை அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த தலைப்புகளில் விளக்கங்கள் இருக்குதுங்க. இந்த புத்தகம் வந்து ரொம்பவே ஒரு அருமையான புத்தகம். ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி பெருமானை நீங்கள் உபாசனை செய்வதற்கு இதோட ஒரு சிறந்த அரிய மருந்து புத்தகம் வந்து உங்களுக்கு எங்கேயுமே இருக்காது. அப்பேற்பட்ட புத்தகமாக, ஒரு அற்புதமாக புத்தகமாக இருக்கும். இந்த புத்தகத்தை வேணும் அப்படிங்கிறவங்க வந்து இதுக்கு குரூப் ஆரம்பிச்சிருக்கிறேன், ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு. அதுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி இணைஞ்சிக்கிடலாம். இந்த விளம்பரத்தை லேட்டாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் என்னுடைய டெலிகிராம் நம்பருக்கு எப்போனாலும் நீங்கள் தொடர்பு பெற்று இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கிக்கிடலாம். சரிங்களா? இப்போ ஏற்பட்ட ஒரு அரிய விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணுறக்காட்டி தான் இப்போ இந்த பதிவு. வழக்கம் போல் நம்ம சேனலில் நேமாலஜி பலன்கள் தொடரும். நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.